ஃபுல்லாக ஃபர்வரி சேல் தான். 300 ரூபா, 300 rupees.
Super stone work.
Super stone இருக்கு, 300 ரூபா தான். வேறு 510 ருபீஸ். இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. 510 தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
அப்பா, இவ்வளோ கல்
கல்லாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக இருக்கு.
ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. வேறு 540 ரூபா தான். ஃபேன்சியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது பாருங்க. சூப்பர். எவ்வளோ அழகான மாடல் இருக்குது, அழகான சரக்கு இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வேறு 425 ரூபா தான். இந்த பீஸ் பாருங்க சார், எவ்வளோ பார்டர் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
என்ன செம்ம.
வேறு 425 ரூபா தான். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மதுரையிலேருந்து பேசுகிறேன். Navabathkhana Street, விளக்குத்தூண்.
விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்.
இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 300 ரூபா தான், 300 ருபீஸ்.
இது பிப்ரவரி சேல்ஸ் தானா?
ஃபுல்லாக ஃபர்வரி சேல் தான். 300 ரூபா, 300 rupees.
Super stone work.
Super stone இருக்கு, 300 ரூபா தான். அழகாக இருக்கும் பாருங்க. 300 ருபீஸ் தான்.
ஃபுல்லாக ரம்ஜான்.
ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் 300 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
ஃபோன் நம்பர் भी कोई भी दिक्कत नहीं,
அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, நம்பராக இருக்குது, சூப்பராக இருக்கும்.
इसी नंबर पे।
நல்லா ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க.
हाँ,
ஃபேன்சி மாடல் இருக்குது. 300 ருபீஸ் தான். பக்காவாக இருக்கும். நல்லா சூப்பர் ஐட்டம் இருக்குது, பிராண்டட் இருக்குது. வேறு 300 ரூபா தான். 300 ரம்ஜான் ஸ்பெஷல். இந்த பாருங்க சார், ராஜநந்தினி சூப்பராக இருக்கும். பிராண்டட் ரம்ஜான் ஸ்பெஷல் தான். ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கோம். வேறு 510 ருபீஸ். இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. 510 தான். எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக வித் ப்ளவுஸோட நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. வேறு 510 ரூபாய்க்கு இந்த மாதிரி பாருங்கள் ப்ளவுஸ். இது வந்து சாரீஸ் சூப்பராக இருக்கும். ஸ்பெஷல் மாடல் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நம்ம இப்போ ரம்ஜானுக்கு ஃபுல்லாக வீடியோ போட்டுகிட்டே வருவோம். கஸ்டமர் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஐட்டம் நிறைய வந்திருக்கு ஆஃபரில். இந்த வருஷம் ரம்ஜான் ஃபுல் ஆஃபரோட தான். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
எவ்வளோ இது வந்து 510 ருபீஸ்.
ரேட்?
வேறு 510 ரூபா தான்.
510.
சூப்பராக இருக்கும்.
510.
510, 510 சூப்பராக இருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது சாரி ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கு.
சேலை ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும். இந்த பார்டர் வந்து கட்டிங் வரைக்கும் இருக்கும் பாருங்க. கீழே இந்த ப்ளவுஸ் இருக்கும் சார்.
ப்ளவுஸில் வந்து ஒர்க் இருக்கு, எம்ப்ராய்டரி.
ப்ளவுஸில் வரைக்கும் இருக்கு, நல்லா இருக்கும். இந்த கேட்லாக் பார்த்தா ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் ஃபுல் ஆஃபர் ரேட் தான்.
ஓகே,
அழகான ஐட்டம் பாருங்க. வேறு 540 ரூபா. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு.
540 ரூபா. டிஃப்ரெண்டான டேஸ்ட், ரம்ஜான் ஸ்பெஷல், சூப்பர் குவாலிட்டி பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா வித்தியாசமாக இருக்கும். இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. நம்ம ஒரு சேலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அப்பா, இவ்வளோ கல்
கல்லாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக இருக்கு.
ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. வேறு 540 ரூபா தான். ஃபேன்சியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது பாருங்கள். சூப்பர் குவாலிட்டி இருக்குது. 540 ரூபா. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். டிசைன் நல்லா அழகாக இருக்கும். இது சேலை வந்து கட்டினா தான் நல்லா இருக்கும் பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இதில் ஃபுல்லாக வேறு வேறு டிசைன் வரும். இதில் 30-40 டிசைன் கிடைக்குது. நல்லா ஃபேன்சியாக இருக்கும். வேறு 540 ரூபா.
5.
ஆமாம் சார்.
आइटम अलग है।
நெக்ஸ்ட்
இந்த பாருங்க, சூப்பர் இருக்குது. எவ்வளோ சூப்பர் ஃபேன்சி டேஸ்ட் இருக்குது பாருங்க, செமையாக இருக்கும். பேரை வந்து ஹார்மோனி
ஹார்மனி.
4 டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஹார்மோனி 4 எவ்வளோ ஃபேன்சியாக டேஸ்ட் இருக்குது பாருங்க.
4.
எவ்வளோ ரம்ஜான் ஸ்பெஷல் சார் வந்துருக்கு பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அழகழகாக இருக்கும் பாருங்க sir. Super sir, super quality, super quality நல்லா இருக்கும். 660 ரூபா. இந்த பாருங்க சார், 660 ருபீஸில் நம்ம ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது சார் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க சார். இந்த பாருங்க சார், இது கல் கல் சார், கல்.
இது வந்து பிரிண்ட் இல்லையா? கல் இல்லை, பிரிண்ட். கல் தானே? குட்டி கல், ஜெரோஸ்கி கல்.
ஃபுல்லாக கல், குட்டி கல். ஆமாம், ஃபிரோஸ்கி கல் சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சார்.
பார்டர் ஃபுல்லாக குட்டி குட்டி கல்.
ஆமாம் சார், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ம்,
அழகாக இருக்கா? இந்த பார்டர் பாருங்க சார், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
சூப்பர் டேஸ்ட் இருக்குது. வேறு 660 ரூபா, 660 ருபீஸ்.
660.
ஆமாம், அழகான குவாலிட்டி வித் ப்ளவுஸோட.
சூப்பர். ஓகே.
இது ப்ளவுஸ் பாருங்க சார், இது ப்ளவுஸ்
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்குது, கையில் வந்து இந்த மாதிரி.
கையில் வந்து இந்த மாதிரி பார்டர் வரும், சூப்பராக இருக்கும். இது பாருங்க சார், அவ்வளோ கேட்லாக் அழகாக இருக்குது. வேறு 660 ரூபா தான்.
ஓகே.
சூப்பர் குவாலிட்டி, நல்லா யூஸ் ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கோம். சூப்பர் ஐட்டம் இருக்குது. மகாலட்சுமி பிராண்டட் ஐட்டம் 350 ரூபா, 350 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருக்கோம். ரம்ஜான் ஸ்பெஷல் 350 ரூபா தான். வித் பாக்ஸோட 350 ருபீஸில் ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். சூப்பராக அழகாக இருக்கும் பாருங்கள். 350 ரூபா தான். இதில் கலர் நிறையா இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இருக்குது. வேறு 350 ரூபா தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள்.
பாந்தினி டிசைன்
சூப்பர் டேஸ்ட் இருக்குமா, பாந்தினி டேஸ்ட். வேறு 350 ரூபா, 350 rupees with stone. ஃபுல்லாக பவர்ஃபுல் ஐட்டம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
350 ரூபா தான், 350. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. வேறு 350 ரூபாயில் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள்.
கலர்ஸ் 6 கலர்.
கலர்ஸ் வந்து 6 கலர் வருது. வேறு டிசைன் இதில் நிறைய இருக்குது சார். சூப்பராக இருக்கும், நல்லா ஃபேன்சி ஐட்டம். வேறு 350 பாருங்கள். ஹார்ட் பீட் ஐட்டம் சூப்பராக இருக்கும். ரம்ஜான் ஆஃபர் ரேட்டில் சூப்பராக இருக்குது. வேறு 600 ரூபா தான், 600 ருபீஸ். 600 ரூபாயில சூப்பராக இருக்குது பாருங்கள். ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து 600 ரூபா தான் ரேட் உங்களுக்கு. 600 ருபீஸில் கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இந்த பீஸ் பாருங்கள், ஓப்பன் பண்ணலாம், எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள் சார். 600 ரூபா தான். வேறு 600 ரூபாயில் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது சார் பாருங்கள். நம்ம ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் வீடியோவில். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான பீஸ் பாருங்கள் சார். அந்த பாருங்கள் சார், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. 3 லைன் இருக்கு.
3 லைன் இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது சார். வேறு 600 ரூபா தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள்.
600 ருபீஸில் சூப்பர் ஐட்டம் இருக்குது. With stone full soft item சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். 600 ருபீஸ் தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட். இது ஆஃபர் ரேட்டில் இருக்கு. சூப்பராக எடுத்துக்கலாம், வந்து எடுத்துக்கலாம்.
ஒரு ஆஃபர் ரேட் எவ்வளோ?
ஃபெப்ரவரி ஃபுல் ஆஃபர் 600, 600 ரூபா.
இது சேல்ஸ் எவ்வளோ பண்ணுறது?
நம்ம எல்லாம் சேல்ஸ் வந்து ஒரு 300 வச்சு விற்கலாம்.
800, 500.
ஏன்னா அழகாக விற்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. வேறு உங்களுக்கு 600 ரூபா. மகாலட்சுமி குலாப் ஐட்டம் பாருங்க, சூப்பராக இருக்குது. 425 ரூபா.
குலாப்.
சூப்பராக இருக்கும். 425 ரூபா சார், பார்த்துக்கிங்க.
420.
425 ரூபா ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வேறு 425 ரூபாயில் உங்களுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பர் பிராண்டட் ஐட்டம் பாருங்க. வேறு 425 ரூபா தான். எவ்வளோ அழகான மாடல் இருக்குது, அழகான சரக்கு இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வேறு 425 ரூபா தான். இந்த பீஸ் பாருங்க சார், எவ்வளோ பார்டர் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
என்ன செம்ம
வேறு 425 ரூபா தான். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட் போட்டுட்டு இருக்கு.
ஆஃபர் ரேட் தான்.
ஆஃபர் தான் இது. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. இந்த பார்டர் பாருங்க சார், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
என்ன தெரியாது கண்ணாடி, ஏன்னா குட்டி குட்டியாக கல் ஃபுல்லாக.
பார்டர் பாருங்க சார், பார்டர் காமிங்க, கஸ்டமருக்கு பார்டர் காமிங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு 425 ரூபா தான். ஃபேன்சியாக இருக்கும், நச்சுன்னு இருக்கும் சேலையில். 425 ரூபாயில் ஆஃபர் ரேட்டு போட்டுட்டு இருக்கோம். ஆஃபர் வந்து லைக் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ரம்ஜானில் ஃபுல்லாக ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் தான். நீங்கள் நேராக வந்தால் 3000 எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 5000 எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். லியோதோடி சுரி சேலை சூப்பராக இருக்கும். Demand item, Ramzan special, super quality, நல்லா அழகாக இருக்கும். 650 ரூபா தான். 650 ருபீஸில் கலர் சார்ட் பாருங்க. சூப்பர் ஆஃபரில் போட்டிருக்கோம். ஃபெப்ரவரி மார்ச் 2 மாதத்துக்கு ஆஃபர் இருக்கு. கடை ஃபுல் ஆஃபர் இருக்கு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ரம்ஜான் ஆஃபர் இருக்கு, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சூப்பர் குவாலிட்டி இருக்கு பாருங்க. வேறு 650 ரூபா தான். எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
650ஆ?
650 ரூபா, 650 ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. சுறுசுரி எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. இந்த மாடல் பாருங்க சார், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த பார்டர் பாருங்க. வேற 650 ருபீஸ். வேறு 650 ரூபா தான். ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. சூப்பர் குவாலிட்டி இருக்கு, ஆஃபர் ரேட் தான். அழகாக இருக்கு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ப்ளவுஸ் இருக்கு.
இது ப்ளவுஸு ரன்னிங்
இந்த பாருங்க ப்ளவுஸ் சார். ப்ளவுஸ் ரன்னிங் கிடையாது சார். அந்த மாதிரி பார்டருக்கு போட்டிருக்காங்க பாருங்க.
தனியாக வந்து பார்டரில் வந்து
எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேறு 650 ரூபா தான். சூப்பராக இருக்கும். அழகான மாடல் சார், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஐட்டம் பாருங்க சார், ஹை ஸ்பீடு, சூப்பராக ஸ்பீடாக போயிட்டு இருக்கும். ரம்ஜான் எல்லாம் ஸ்பெஷலாக இருக்குது. ஹை ஸ்பீடு சூப்பராக இருக்கும்.
ஹை
சூப்பர் பிராண்ட் ஐட்டம், சூப்பராக இருக்குது.
செம்ம பிராண்டட் டிசைன் வந்து
நல்லா டிசைன் டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்கும், பிராண்டடாக இருக்கும்.
ஹை ஸ்பீட்
ஈஸ்வருக்குண்ணே சூப்பராக இருக்கும் பாருங்கள். அழகான ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ அழகான மாடல் இருக்குது, எவ்வளோ அழகான சேலை இருக்குது.
சூப்பராக இருக்கு.
வேறு 600 ரூபா தான், 600 ருபீஸ் ஆஃபரில் போட்டிருக்காங்க. வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதுக்கு வந்து சூப்பர், கண்டிப்பாக பார்க்கலாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம்.
உள்ள டிசைன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பாருங்கள், இப்போ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது.
செம்மையாக இருக்கு. என்ன டிசைன் வித்தியாசம்
இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பர் டேஸ்ட், நல்லா அழகழகான மாடல் இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாக இலை தான். New model
New taste, new quality, new taste item பாருங்கள் சார். பார்டர் பாருங்கள் சார், அவ்வளோ அழகாக இருக்குது, அழகான மாடல்.
சூப்பராக இருக்கு.
வேறு 600 தான், 600 ருபீஸ் தான். சூப்பர் குவாலிட்டி இருக்கும், நல்லா இருக்கும்.
புதுசு ப்ளவுஸ் என்ன பிளாக்காக இருக்கா?
வித் ப்ளவுஸ், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு Total contrast piece காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Contrast, total contrast.
இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸ் பாருங்கள் சார்.
Blouse black,
ப்ளவுஸில் வந்து அந்த மாதிரி Dark அந்த மாதிரி மாடல் போட்டிருக்காங்க பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும்.
dark blouse.
வேறு 600 ரூபா. இந்த பாருங்கள், இதில் ப்ளவுஸை வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் செல்ஃப் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிளான் கிடையாது, சூப்பராக இருக்கும்.
பிளவுஸ் வந்து செல்ஃப் டிசைன் இருக்கு, பிளைன் இல்லை.
Super item.
Butterfly stone.
375, 375 ரூபா.
இது இவ்வளோ கம்மியாக சொல்கிறாரு,
பிராண்டு சூப்பர் கம்மி ரேட், சீப் அண்ட் பெஸ்ட். 375 ரூபா தான். ஆஃபரில் சார், ஆஃபரில், ஆஃபர் கம்மியாக சொல்லணும்ல, ஆஃபர் ரேட் சொல்லியிருக்கோம்.
ஆஃபர் ரேட்டு.
ஆஃபர் ஆஃபர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. 375 ரூபா தான்.
சூப்பர். இது ஒரு பட்டர்ஃப்ளை மட்டும் தெரியுது, டிசைன் எப்படி வரும்?
பட்டர்ஃப்ளை ஃபுல்லாக பார்ப்போம் ஜி, ஏன் கவலைப்படுறீங்க?
வந்துருமா டிசைனு?
ஃபுல் பட்டர்ஃப்ளை பார்ப்போம் பாருங்க, எவ்வளோ சேஞ்சியாக இருக்குது.
இப்போ நிறைய பட்டர்ஃப்ளை இருக்கு.
சூப்பர் பட்டர்ஃப்ளை இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பட்டர்ஃப்ளை. இந்த பாருங்க, முந்தானையில் இருக்குது. இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு.
375 ரூபா வித் ஸ்டோனோட பட்டர்ஃப்ளை. ஆமாம், ஃபுல்லு பட்டர்ஃப்ளை பாருங்க, ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
375 ரூபா. இது சாட்டின் மாதிரியும் இருக்கு டிசைன், ஃபேன்சி.
375 ரூபா.
ஓகே சரி, இது என்னது?
சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
ப்ளவுஸா?
With blouse 375 rupees.
375. இந்த இருக்கு பட்டர்ஃப்ளை பாருங்க.
இந்த ப்ளவுஸ் பாருங்க சார், எவ்வளோ சூப்பராக.
ப்ளவுஸு இதானே ப்ளவுஸு?
எதை ப்ளவுஸ் சார்?
சூப்பர். ஆ நல்லா இருக்கு.
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
ஓகே, 375.
375 ரூபா.
ஓகே, பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
சூப்பராக இருக்கும். ஆஃபரில் சார், ஆஃபரில் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்குது.
நானும் 450 500 ரூபா சொல்லிட்டீங்கன்னு நினச்சேன்.
ஆமாம் ஆமாம். ஆஃபர் ரேட்டில் குலாப் 425 ரூபா.
இந்த சேலை தான் நான் தேடிட்டே இருந்தேன்.
சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. லைட் சார்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது சார், எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும் சார்.
பளிச்சுன்னு இருந்துச்சு ஒரு சேலை, வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி இன்னொரு செட்டும் இருக்கு.
425 ரூபா தான். எவ்வளோ அழகான டேஸ்ட்.
425.
425 ரூபா ஆஃபர் ரேட்டில் போட்டுட்டு இருக்கோம் பாருங்கள். கலர் சார்ட் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ பார்டர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர் சூப்பர் பார்டர் இருக்குது பாருங்கள்.
இருங்க, ஸ்டோன் வந்து எடுக்கிறேன் கொஞ்சம் எப்படி இருக்கு.
சூப்பர் டேஸ்ட் சார், நல்லா இருக்குது சார், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது சார்.
சூப்பர் ஸ்டோன். Okay, stone டிசைன் வந்து ரோஜா பூ டிசைனா?
வேறு ரோஜா பூ டிசைன் 425 ரூபா.
ஓகே, உள்ள எப்படி இருக்கு திருப்பி காட்டுங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நச்சுன்னு இருக்கா? நீட்டாக இருக்கா?
ரேட் என்ன சொன்னீங்க?
425 ஆஃபர் ரேட். கலர் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க.
425. சூப்பராக இருக்கு.
425 ரூபா.
ஆனால் அந்த இது காட்டுங்க, இந்த கேட்லாக்ல வந்து வித்தியாசமாக இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க சார்.
அந்த இது இருக்கா? இதுலேயும் இந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு,
ஆமாம் சார், சூப்பராக இருக்கும். நல்லா வித்தியாசமாக இருக்கும் சார், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
செல்ஃப் டிசைனாக இருக்கு. சூப்பர்.
புது மாடல் சார்.
500 ரூபாக்குள்ள சூப்பர்.
வேறு 350 ருபீஸ்.
350க்கு வந்துட்டோமா?
சூப்பராக இருக்கும் சார், அழகாக இருக்கும். கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக.
ஆமாம். என்ன ஒர்க்கு ப்ளவுஸு 350 ரூபாய்க்கு ஒர்க் ப்ளவுஸோட.
ஆமாம் சார், 350 ரூபா தான். ஆ, ஒர்க் ப்ளவுஸோட கீழே பார்டரோட பாருங்க, எவ்வளோ பார்டர் இருக்குது, எவ்வளோ செம்மையாக இருக்கும்.
கலர் செம்மையா இருக்கு.
இந்த கேட்டலாக் பாருங்க.
பச்சை, ரோஸு, ப்ளூ.
இந்த பாருங்கள் சார், ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் சார். பாருங்கள்,
ப்ளவுஸ் செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கும் பாருங்கள் சார். 350 ரூபா.
பிரிண்டடா இல்லை இதுவா?
இல்லையா, ஒர்க் சார்.
ஒர்க்கு தான் இல்லையா?
இந்த பாருங்க, ஒர்க்கிங் ஆரி ஒர்க் மாதிரி போட்டிருக்காங்க.
ஓகே, நம்மளால முடிஞ்சது 350க்கு முடிஞ்சது.
சூப்பராக இருக்கும். த்ரீ சூப்பராக இருக்கும். 350 அழகாக இருக்கும்.
ஃபேன்சிக்கு ஃபேன்சி, கம்மிக்கு கம்மி ரேட்.
ஃபேன்சிக்கு ஃபேன்சி, 350 கம்மி கம்மி. வேறு 350 ரூபா அழகாக விற்கலாம்.
350, 500 ரூபாக்குள்ள வித்துடலாம்.
இந்த சேலை, இது ப்ளவுஸு, அந்த பார்டர்
இத்தனைக்கு இது ஸ்டோன் வேற இருக்கு.
ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது.
ஸ்டோன் குட்டி குட்டி ஸ்டோன் இருக்கு.
ஜூம் பண்ணி காமிங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், குட்டி குட்டி ஸ்டோன் இருக்கு.
ஃபுல்லாக குட்டி குட்டி ஸ்டோன் இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. வேறு 350 ருபீஸ்.
350.
ஆமாம் சார், காவியா சேலை பேர் வந்து காவியா.
சூப்பராக இருக்கு. காவ்யா.
ஆமாம் சார், அழகாக இருக்கும்.
ஓகே.
ஆஃபர் சூப்பராக இருக்கும்.
தேவசேனா பாகுபலி
தேவசேனா சூப்பராக இருக்கும் சார். தேவசேனா பாகுபலி ரம்ஜான் ஸ்பெஷலில் போட்டிருக்காங்க.
ரம்ஜான் ஸ்பெஷலில் தேவசேனா 300.
வேறு 380 ரூபா தான். 80 சீப் அண்ட் பெஸ்ட்.
ரேட்டு வந்து நார்மல் ரேட்டாக இருக்கு.
சூப்பராக இருக்கும். 380 ரூபாயில் நார்மல்.
சீக்வன்ஸ் வேற இருக்கு.
ஆமாம், சீக்வன்ஸ் இருக்கே, அப்புறம் ரம்ஜான் ஆஃபர் இருக்கே, பல பலன் இருக்கு பாருங்க.
பல பலன் இருக்கு. செம்ம செம்ம.
சூப்பராக இருக்கும் பாருங்க. 380 ரூபா தான்.
380?
வேறு 380 ருபீஸ்.
பிரம்மாண்டமா இருக்கே டிசைனு.
பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. வேறு 380 ரூபா தான்.
380 ரூபாய்க்கு அட்டகாசமான சேலை.
ஆமாம் சார், இந்த பாருங்க சார், சூப்பராக இருக்கும்.
சான்ஸே இல்லை, இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க முந்தானி சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் லட்டு மாதிரி போயிடும். சூப்பர்.
இது பாருங்க ப்ளவுஸ், ப்ளவுஸ்.
380 ரூபா. இது ப்ளவுஸா?
ஆமாம் சார்,
ப்ளவுஸ் வேற லெவலில் இருக்கு.
சூப்பராக வேறு லெவல் சார், வேறு லெவல். இந்த பாருங்க சார், ஃபுல் ப்ளவுஸ் பாருங்க சார்.
சரி, ஃபுல் ப்ளவுஸ் காட்டுங்க. இல்லை, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க.
இந்த பாருங்க சார்,
சூப்பராக இருக்கு. அதுலேயும் அதுலேயும் இந்த லைன்ஸ் வந்து
வேறு 380 ரூபா தான். இது முந்தானி சார், இது முந்தானி.
இது முந்தானை.
ஆமாம் சார்,
முந்தானை வந்து டார்க்காக இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
உடல் ஃபுல்லாக வந்து கலராக இருக்கு.
வேறு 380 ரூபா தான். 380.
380 பக்கா செம்ம. இதெல்லாம் பார்த்தா அள்ளிடுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்கு.
380.
வந்ததுலேயே ஹைலைட்டு இந்த சேலை தான்.
ஆமாம் சார், brand rate cheap and best.
ஏன்னா எல்லாமே கலரும் நல்லா இருக்கு. ஸ்டார்ட்.
இல்லை பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் சூப்பர் சேல்ஸ். 700 ரூபா, டிஃப்ரெண்ட் ஆன் டேஸ்ட் வித் ப்ளவுஸோட சேர்ந்து அதெல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கோம். 700 ரூபா தான்.
700 ரூபா, 700 ரூபா. Super sales. எவ்வளோ செமையாக இருக்கும் சார்.
செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கும் சார்.
கலரு சான்ஸே இல்லை.
எவ்வளோ அழகாக இருக்குது சார் பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், சூப்பராக. ப்ளவுஸ் பாருங்கள் சார், எப்படி இருக்கு?
ப்ளூ நான் அப்போதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அழகா எப்படி இருக்கு?
ப்ளூ வந்து
Super sir. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சரக்கை வந்து சரக்காக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எப்படி இருக்குது சார்?
செம்ம கலர்.
சூப்பர் இல்லை சார்?
ஒரு லேடி கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, எனக்கு இந்த ப்ளூ வேணும் அப்படின்னு.
ஆமாம் சார், இப்போ தான் கேட்டாங்க. இதுக்குள்ளே ப்ளூ வந்துருச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாஃப்டாக இருக்கும் சார்.
ஆனால் அதை அவங்க இதை பார்க்கல.
ஆமாம் சார், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பீஸ் பாருங்கள் சார், சூப்பராக இருக்கும் பாருங்கள். சல சல சலன்னு இருக்கும். ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர். வேறு 700 ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
700, 1000 ருபீஸ் ஈஸியாக போகும்ல.
அழகாக விற்றுலாம் சார். சூப்பராக இருக்கும் பாருங்கள் சார்.
ஷோரூம் போனால் 1200.
வேறு 700 ரூபா தான் சார் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சரக்காக நாங்கள் எவ்வளோ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்க.
இந்த கலரும் சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் சார்.
இந்த ப்ளவுஸும் ஒரு தடவை பார்க்கணும்.
நீட்டாக இருக்கும் சார். ஆமாம் சார், ப்ளவுஸ் பாருங்கள். நான் ப்ளவுஸ் கூட காமிக்கிறேன்.
ப்ளவுஸ் ஒர்க்கு நிறைய இருக்குது இதில்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது சார்.
ஃபேன்சி, செம்ம ஃபேன்சியாக இருக்குது. வந்து இது ப்ளவுஸ் ப்ளைனு அண்டு கைக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும்.
சூப்பராக இருக்கும். ஸ்டோன் வித் ஃபுல்லாக ஸ்டோன் சார்.
நல்லா கவனிச்சு பார்த்தா
வேறு 700 ரூபா தான் சார்.
700 ரூபா
ஆமாம் சார், நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்,
ப்ளவுஸோட வந்துருக்கு. இது தனியாக ஒரு சேலை தருவீங்களா?
குவாலிட்டியாக இருக்கும். தனியாலாம் கிடையாது. மினிமம் 3000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். 3000 வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். பிடிச்சது எடுத்துடலாம்.
செட்டாக தான் எடுக்கணும்.
பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச பிடிச்ச எடுத்துக்கலாம்.
ஆமாம், வந்து பர்ச்சேஸ் வந்து 3000 ரூபாய்க்கு பண்ணணும்.
3000 ரூபா
ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்க்கு பண்ணணும். சிங்கிள் பீஸ் கிடையாது. ஆன்லைன் வந்து 5000 ரூபாய்க்கு எடுக்கணும். வியாபாரத்துக்கு மட்டும் வாங்க.
ஃபிக்ஸ்டு ரேட் எல்லாத்துக்கும் ஒரே ரேட்.
ஃபிக்ஸ் ரேட்டு தான், ரெண்டு ரேட்டு கிடையாது. எல்லா ஆளுக்கும் ஒரே ரேட்டு தான். 3000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற ஆள் கஸ்டமருக்கு ஒரே ரேட்டு தான்.
ஆன்லைனு 5000 ரூபா.
ஆன்லைன் 5000 ரூபா. ஆன்லைனுக்கு வந்து செட்டு செட்டு தான் வரும். ஆன்லைன் எடுத்தால் செட் டு செட்டு தான் வேணும். கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு செட் வைஸ் தான் வாங்கணும். Okay sir,
okay. இந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் டிசைன் எப்படி இருக்குன்னு காட்டுங்க.
கண்டிப்பாக பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஏன்னா பக்காவாக இருக்கு.
பக்காவாக இருக்கும். கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் சார்.
இல்லை, அது ப்ளவுஸ் ஓன் பண்ணுங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கைக்கு வரும் ஃபுல்லாக சார்.
ஓகே.
நீட்டாக இருக்கும். இந்த பாருங்கள் சார்,
ஓகே ஓகே. அது மடிச்சு மடிப்பு போயிடும்.
சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும் சார்.
சூப்பர்.
இந்த கேட்லாக் பார்த்தா தெரியும்ல சார், அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது. 700 ரூபாய்க்கு கிராண்டாக இருக்குது.
கேட்லாக் பாருங்கள் சார், சூப்பராக grand item, famous model, special offer, Ramzan offer.
super.
Okay sir.
Okay.
சேலை, ஸ்டோன் சேலை, பார்டர் சேலை, பிராண்ட் சேலை. வேறு 400 ரூபா தான்.
400 ரூபா.
400 ரூபா தான். 400 ருபீஸ் தான் ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
எங்க இருக்கு?
400 எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சார்.
ஓஹோ,
சூப்பராக இருக்கும். பார்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். எப்படி நம்ம எப்படி தெரியாது, எப்படி ரம்ஜானில் வந்து தெரியாது.
ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுது.
இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐடியா கிடைக்கும்.
400 ரூபா சொல்றீங்க.
இருக்கு இந்த
400 ஸ்டோன் இருக்குல்ல, ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கு, பார்டர் இருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பிடிப்பு பார்டர் போட்டிருக்காங்க. இல்லை மாமிக்கு சூப்பராக பிடிக்கும் இந்த மாதிரி பார்டர், சின்ன சின்ன பார்டர் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். வேறு 400 தான் ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில்.
இது முந்தியில மட்டும் இந்த கல் வருது.
ஃபுல்லாக வருது சார் கல். இந்த பாருங்க, இதில் வந்து உள்ளுப்படி வராது சார், 1 மீட்டர் வராது.
இல்லை, இதுல எல்லாம் காணாமே, உள்ள கூடி வராது. ஓகே, வெளியே சுற்றுறது எல்லாமே ஓகே, சூப்பர்.
மிச்சம் ஃபுல்லாக வந்து பார்டர் வரும். சூப்பராக இருக்கு பாருங்க.
இதுதான் ப்ளவுஸா?
இது ப்ளவுஸ் சார்.
ஓகே,
ப்ளவுஸுக்கு வந்து கைக்கு ப்ளவுஸ் வரும் பாருங்க.
கைக்கு வந்து இந்த இது சூப்பர்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். வேறு 400 ருபீஸ். எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா?
செம்ம அழகா இருக்கு.
இது வந்து சேலை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் ஐடியா கிடைக்கும் எப்படி இருக்கு.
உள்ள பார்த்தா அதான் நான் வெளியே இருந்து இதுக்கு போய் 400 தரேன்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. காமிங்க காமிங்க, கஸ்டமர் காமிங்க.
உள்ள வந்து இந்த மாதிரி இருக்கு, ஸ்டோன் இருக்கு.
நல்லா இருக்குல்ல? வேறு 400 தான். சூப்பர் சேலை.
வளக்தூன் வரணும். வளக்தூன்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, Sri Subhlaxmi Textiles.